ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to gomu'skitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற recipe quick tiffin box recipe தான். இன்றைக்கி சாதம் சௌச்சௌ போட்டு ஒரு குழம்பு, சௌச்சௌ குழம்பு சூப்பராக இருக்குங்க. சௌச்சௌ குழம்பு, உருளைக்கிழங்கு ஃப்ரை, காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை. அடுப்பில் குக்கர் வச்சு தண்ணி ஊற்றிருக்கேன், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கொஞ்சம் சாதத்தை வச்சிடலாம். அடுப்பில் பேன் போட்டிருக்கேன், கொஞ்சம் ஆயில் விட்டுக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி போட்டு லேசாக ஒரு சுற்று சுற்றிருக்கேன். இப்படி நைஸாக அரைக்க வேண்டாம். இப்போ வெங்காயம் வதங்கும் போதே தக்காளியும் வந்து சேர்த்துடலாம். நல்லா வதங்கட்டும். வதங்கினோன்னு காட்டுறேன் நான். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள் தக்காளி. நம்ம இந்த ஸ்டேஜில் அடுப்பை சிம் பண்ணிவிட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 1/2 டீஸ்பூன் மிளகாய் தூள். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள்.
இதில் இந்த சௌசௌ காயை இதில் சேர்த்துடலாம். ஒரு பரட்டு பரட்டிட்டு மிக்சி ஜாரை கழுவி வச்ச தண்ணியை பாருங்க, அதை ஊற்றிடலாம். நல்லா காய் மூழ்கி வேகிற அளவுக்கு ஊற்றிக்கலாம். நம்ம இதை மூடி வேக வச்சிடலாம். நல்லா வெந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன், எண்ணெய் விட்டுக்கிறேன். இந்த உருளைக்கிழங்கை ஃப்ரை பண்ணிடலாம். வேகட்டு காமிக்கிறேன். உருளைக்கிழங்கு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்கள். இதில் வந்து லேசாக உப்பு சேர்த்துடலாம். இதில் மிளகாத்தூள் சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூனுக்கும் குறைவாக சேர்த்துருக்கேன் தனி மிளகாய்த்தூள். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நேரம் அப்படியே சிம்லேயே இருக்கட்டும். ஒரு சின்ன தேங்காய் எடுத்திருக்கேன். இதை நல்லா சின்னதாக கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். இதை அரைச்சி அந்த சௌசௌ குழம்புல சேர்த்துடலாம். நல்லா வந்து குழம்பு கொதித்து அந்த சௌசௌலாம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி தேவையான உப்பு சேர்த்துடலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுது இருக்கு இல்லைங்களா, அதை சேர்த்துடலாம். மிக்சி ஜாரை அலசி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அதாவது நமக்கு தேவையான கன்சிஸ்டன்சிக்கு குழம்ப மாற்றிக்கலாம்.
ஒரு கொதி வந்தோடனே நம்ம குழம்பு இறக்கிடலாம். குழம்பு நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். நம்ம இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். இந்த குழம்பு வந்து சாதம், சப்பாத்தி, தோசை, இட்லி எதுக்கு வேணால் நம்ம யூஸ் பண்ணலாம். சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நீங்களே ட்ரை பண்ணி பார்த்து சொல்லுவீங்க, சூப்பராக இருந்தது. நான் இப்போ இதை ஆஃப் பண்ணிடுறேன். அடுப்பில் தோசைக்கல் போட்டிருக்கேன். சூடாயிடுச்சு. நம்ம இப்போ தோசை ஊற்றிடலாம். வெந்த உடனே காட்டுறேன். இன்றைக்கி சமையல் முடிஞ்சிருச்சு. சாதம், சௌசௌ குழம்பு, உருளைக்கிழங்கு ஃப்ரை, தயிர், காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை. டிஃபன் பாக்ஸ் ஃபில் பண்ணிடலாம். சௌசௌ குழம்பு, உருளைக்கிழங்கு ஃப்ரை, காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை. தொட்டுக்கிறதுக்கு அதே சவுசவு குழம்பு. அவ்வளோதாங்க, நம்மளுடைய quick tiffen box recipe இன்றைக்கி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். Bye, thank you.